வணக்கம் நேயர்களே, ஆதவன் தொலைக்காட்சியின் மற்றும் ஒரு இன்றைய நாளேடுகளை நமது பார்வையிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்பிலே பேச போகிறோம். இன்றைய தினம் வெளியாகி இருக்கிற அனைத்து பத்திரிகைகளிலுமே மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற செய்திகள் தொடர்பான அவதானத்தை செலுத்தப் போகிறோம். நேற்றைய தினம் மிக முக்கியமான பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. பலரும் எதிர்பார்க்காத வகையில் நேற்றைய தினம் ஒரு பாரிய விபத்து ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அந்த விபத்து தான் இன்றைய தமிழ் பத்திரிகையிலே மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. 3 பேரை காவு கொண்ட ஒரு விபத்தாக அந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. தற்பொழுது அந்த வகையிலே நாங்கள் ஆரம்பத்திலே வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான செய்தியை எடுத்துக்கொண்டால் அந்த விபத்து தான் இடம்பெற்றிருக்கிறது. மின்மாற்றியுடன் பஸ் மோதி கோர விபத்து, மூவர் உயிரிழப்பு. கட்டுப்பாட்டை மீறியதால் மாரவில மகாவேவ பகுதியிலே சம்பவம், சாரதி கைது, 19 பேர் காயம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. இன்றைய தினத்தை நாங்கள் இன்றைய தினத்தில் வெளியாகி இருக்கிற இந்த வீரகேசரி பத்திரிகையுடைய முதல் பக்கத்திலே இந்த செய்தி மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. காலையிலேயே முதலிலே நாங்கள் பத்திரிகை பார்க்கிற பொழுது இவ்வாறான கோரமான சம்பவங்களையா வாசிக்க வேண்டும் அல்லது பார்க்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் வாசகர்களுக்கு ஏற்படக்கூடும். எனினும் இந்த கோர சம்பவத்தை மறந்துவிட முடியாது. இது மிக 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 ஒரு கோரமான சம்பவம் என்கிற நிலையிலே தான் இன்றைய தினம் தமிழ் பத்திரிகைகள் அனைத்திலுமே இந்த செய்தி மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த செய்தி தொடர்பில் நாங்கள் மேலதிகமாக அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், சிலாபம் மாரவில மகாவெவ பகுதியிலே நேற்று அதிகாலை தனியார் பயணிகள் பஸ் வண்டி ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து சக்தி வாய்ந்த மின்மாற்றி ஒன்றிலே மோதி விபத்துக்குள்ளானதிலே மூவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் 16 ஆண்கள் 3 பெண்கள் உள்ளடங்களாக 19 பேர் படுகாயமடைந்து மாரவில வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டது. பின்னர் சிலாபம், கொழும்பு, ராகம மற்றும் இராணுவ வைத்தியசாலைகளுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நேற்று அதிகாலை நாட்டையே உலுக்கிய மிக ஒரு கோரமான ஒரு விபத்தாக இந்த விபத்து காணப்படுகிறது. வவுனியாவிலே இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து தான் இந்த விபத்திலே சிக்குண்டு இருக்கிறது. எனினும் அதிர்ஷ்டவசமாக இந்த சாரதி உயிர் தப்பியிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. பேருந்தினுடைய முன் பக்கம் பாரிய அளவிலே சிதைவடைந்திருக்கிறது. அது தொடர்பிலான புகைப்படங்கள் கூட வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் இந்த செய்திகளை நாங்கள் பார்க்கிற பொழுது இந்த பேருந்தினுடைய முன்பக்கம் இவ்வளவு அளவிற்கு சிதைவடைந்திருக்கிற பொழுதிலும் சாரதி உயிர் தப்பியமை ஆச்சரியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் சாரதி அமர்ந்து பேருந்தை செலுத்தக்கூடிய அந்த பகுதி பாரிய அளவிலே சேதமடைந்திருக்கிறது. எனினும் சாரதி உயிர் தப்பி இருக்கிறார். எனினும் மூவர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த மூவர் உயிரிழந்தமை அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. அது பலரையும் கவலையில் ஆழ்த்தி இருக்கிறது. 19 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். இவர்கள் விரைவில் நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்பதை பலருடைய பிரார்த்தனையாகவும் காணப்படுகிறது.
தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது 25ஆம் தேதி மாபெரும் போராட்டம் என்கின்ற செய்தி இங்கே காணப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாக நீதி கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு ரீதியிலே பாரிய கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் 25ஆம் தேதி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 2 வருடங்களுக்கு மேலாக, அதாவது நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சி பீடமேறி ஒரு சில தினங்களுக்கு பின்னர் அல்லது சில தினங்களிலேயே காணாமலாக்கப்பட்டோர் விடயத்திலே நீதியான ஒரு விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும். அதே போன்று காணி விடுவிப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து 700 நாட்களுக்கும் மேலாக வடக்கு கிழக்கின் பல பகுதிகளிலுமே மக்கள் தன்னெழுச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். தன்னெழுச்சியான போராட்டம் என கூறுகிற பொழுது எந்த ஒரு அரசியல்வாதியின் தலையீடும் இல்லாத ஒரு போராட்டமாக இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையிலே இந்த மாதத்தினுடைய இறுதி பகுதியிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையினுடைய 40வது கூட்டத்தொடர் இடம்பெற இருக்கிறது. இந்த நிலையிலே தான் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கூட்டத்தொடரிலே காணாமல் போனோர் விடயத்திலே ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தி வடக்கு கிழக்கின் பல்வேறு பகுதிகளிலும் எதிர்வரும் 25ஆம் தேதி பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான செய்திகளுக்கு தொடர்ச்சியாக ஆதவன் தொலைக்காட்சி மற்றும் ஆதவன் இணையதளத்தோடு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்க போகிறோம். தேர்தல் ஆணைக்குழுவிற்கு எதிராக வழக்கு தாக்கல், உண்மை ஆராய்வாளர்கள் அமைப்பு உயர்நீதிமன்றத்திலே மனு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. மாகாண சபைகளுக்கான தேர்தல்களை உடனடியாக நடத்த கோரி தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எதிராக மெட்டாமுஸ் எழுத்தாணை ஒன்றினை பிறப்பிக்குமாறு கோரி உண்மை ஆய்வாளர்கள் என்னும் அமைப்பு நீதி பேராணை மனு ஒன்றை உயர்நீதிமன்றத்தில் நேற்று தாக்கல் செய்திருக்கிறது. உண்மை ஆய்வாளர்கள் அமைப்பினுடைய உறுப்பினர்களான சட்டத்தரணி தினேஷ் சந்துருவான், ஜெயவீர உள்ளிட்ட 9 பேர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளனர். சட்டத்தரணி பிரேம்நாத் சி தொலவத்த ஊடாக நேற்றைய தினம் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது தொடர்ச்சியாக மாகாண சபை தேர்தல்கள் ஒத்திவைக்கப்பட்டு வருகிறது. வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பல்வேறு மாகாண சபைகளுடைய ஆட்சி காலம் நிறைவடைந்தாலும் இதுவரையிலே மாகாண சபை தேர்தல் நடத்தப்படவில்லை. இதற்கு எதிராக பலரும் தேர்தல் ஆணைக்குழுவை குற்றம் சுமத்தி வருகிறார்கள். எனினும் தேர்தல் ஆணைக்குழு ஒரு நிலைப்பாடிலே தெளிவாக இருக்கிறது. அரசாங்கம் பாராளுமன்றத்திலே பெரும்பான்மை ஆதரவோடு இந்த மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என ஒரு பிரேரணை நிறைவேற்றினால் தாங்கள் பிரேரணை நிறைவேற்றி 30 நாட்களுக்குள், அந்த 30 தினங்களுக்குள் ஒரு தேர்தலை நடத்துவோம் என்கின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே தான் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது மாகாண சபைகளுக்கான தேர்தல் உடனடியாக நடத்த தேர்தல் ஆணைக்குழு உத்தரவிடுமாறு கோரியே மெண்டாமுஸ் எழுத்தாணை ஒன்றினை அவர்களுக்கு எதிராக பிறப்பிக்குமாறு கோரியே இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிற சட்டத்தரணியை நாங்கள் பார்க்கிற பொழுது இந்த சட்டத்தரணி மஹிந்த அணியினுடைய மிக முக்கிய ஒரு சட்டத்தரணியாக செயற்பட்டு வருவதாகத்தான் கூறப்படுகிறது. மஹிந்த அணி சார்பிலே பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்ற போது இந்த பிரேம்நாத் சி தொலவத்தை என்கின்ற இந்த சட்டத்தரணி தான் அவர்களுக்கு சார்பாக நீதிமன்றத்திலே முன்னிலையாவார். குறிப்பாக இந்த ஆட்சி மாற்றத்திற்கு எதிராக, அதே போன்று பாராளுமன்றம் கலைக்கப்பட்டமைக்கு எதிராக பல்வேறு சிவில் அமைப்புகள், அதே போன்று ஐக்கிய தேசிய முன்னணி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட கட்சிகளால் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையின் போது மஹிந்த அணி சார்பாக இவரும் முன்னிலையாகி இருந்தார் என்கின்றது மிக முக்கிய விடயமாக இருக்கிறது. எனினும் இந்த இடத்திலே நான் மற்றொரு விடயத்தை இங்கே கூற வேண்டும். தேர்தல் ஆணைக்குழுவினுடைய முக்கியஸ்தர் ஒருவரோடு நாங்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பேசியிருந்தோம். அவர் குறிப்பிட்ட விடயம், தேர்தலை உடனடியாக நடத்துமாறு கோரி தாங்கள் வழக்கு தாக்கல் செய்ய போவதில்லை எனவும், அதாவது தேர்தல் ஆணைக்குழு சார்பிலே நீதிமன்றத்திற்கு எதிராக, அதாவது நீதிமன்றத்திலே அரசாங்கத்திற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய போவதில்லை எனவும், எனினும் அரசாங்கத்திற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்கிற தரப்பினருடைய கோரிக்கை நியாயமானதாக இருக்கின்ற பட்சத்திலே அவர்களுடைய அந்த கோரிக்கைக்கு ஆதரவு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில தான் தற்பொழுது தேர்தல் ஆணைக்குழுவிற்கு எதிராகவே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாளைய கட்சி தலைவர்கள் கூட்டத்திலே தேர்தல் குறித்து தீர்மானம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாக இருக்கிறது. மாகாண சபை தேர்தல் குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலே நாளை கூடும் கட்சித் தலைவர்கள் கூட்டத்திலே தீர்மானிக்கப்படும் என சபை முதல்வரும் அமைச்சருமான லட்சுமண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். சகல கட்சிகளையும் அழைத்து உடனடியாக தீர்வு காண பிரதமர் தீர்மானித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக ஒரு தேர்தல் இடம்பெற வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஐக்கிய தேசிய கட்சி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும் என வலியுறுத்துகிறது. எனினும் ஏனைய கட்சிகள் மாகாண சபை தேர்தல் நடைபெற வேண்டும் என வலியுறுத்துகிறது. இந்த நிலையிலே தான் இது தொடர்பிலே நாளை தினம் இடம்பெறவிருக்கிற கட்சித் தலைவர் கூட்டத்திலே மிக முக்கியமான தீர்மானங்கள் எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கு பார்க்கிற பொழுது, கடற்படை அதிகாரிகளை வேட்டையாட முயற்சி, மஹிந்த ஆட்சியில் ஐநா பிரேரணைகள் நிராகரிக்கப்படும் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே நாட்டை மீண்டும் காட்டிக் கொடுக்கும் செயற்பாடுகளை அரசாங்கம் முன்னெடுக்கிறது. இலங்கைக்கு எதிராக பிரேரணை கொண்டு வந்த நாடுகள் இலங்கைக்கு எதிரான பிரேரணை கொண்டு வரப்போகிறது சில நாடுகள். ஏனெனிலே தற்பொழுது நல்லாட்சிக்கான அரசாங்கம் என கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்பொழுது ஐக்கிய தேசிய முன்னணி தலைமையிலான அரசாங்கமாக தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நல்லாட்சிக்கான அரசாங்கத்திலிருந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி விலகி தற்பொழுது ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான அரசாங்கமே நடைபெறுகிறது. இந்த அரசாங்கம் கடற்படை அதிகாரிகளை வேட்டையாடவும் காட்டிக் கொடுக்கவும் முயற்சிக்கிறது. அதோடு இல்லாமல் நாட்டை காட்டிக் கொடுக்கும் முயற்சியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய தலைவர் GL Peiris தெரிவித்திருக்கிறார். அவர் முன்னாள் அமைச்சர் என்பது மிக முக்கியமானது. அத்தோடு அவர் மற்றொரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். மஹிந்தனுடைய ஆட்சியிலே ஐநா பிரேரணைகள் அனைத்தும் நிராகரிக்கப்படும் என்கிற ஒரு தகவலையும் அவர் நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார்.
தொடர்ச்சியாக மற்றொரு விடயத்தை இங்கே பார்க்கிற பொழுது, காணாமல் போனோர் குறித்து சர்வதேச விசாரணை வேண்டும், பாதிக்கப்பட்டோர் வெளிநாட்டு தூதுவர்களிடம் கோரிக்கை, மகஜர்களும் கையளிப்பு என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. உள்நாட்டு யுத்தம் இடம்பெற்ற போது வடக்கு மற்றும் கிழக்கிலே வலிந்து காணாமலாக்கப்பட்ட தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையானது இலங்கை மீதான அழுத்தத்தை அதிகரிக்க வேண்டும் என காணாமலாக்கப்பட்டோர் உறவினர்கள் கோரிக்கை தொடர்ச்சியாக 700 நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். இந்த நிலையிலே தான் அவர்கள் இந்த விடயம் தொடர்பிலே வெளிநாட்டு தூதுவர்களிடம் கோரிக்கைகளை விடுத்திருப்பதோடு அவர்களிடம் மகஜர்களையும் கையளித்திருக்கிறார்கள். இந்த மாத இறுதியிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய 40வது கூட்டத்தொடர் ஆரம்பமாகும் நிலையிலே தான் அவர்கள் இந்த மகஜரை கையெழுத்திருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமானது. தொடர்ச்சியாக மற்றொரு விடயத்தை இங்கே பார்க்கிற பொழுது, உண்மைகளை கொண்டு வரும் பொறிமுறை வந்தால் ஆதரிப்போம், அதற்கு முன்னர் மன்னிப்பு என்ற பேச்சிற்கு இடமில்லை என்கிறது கூட்டமைப்பு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. உண்மைகளை முழுமையாக கண்டறிந்து வெளிக்கொண்டு வரும் பொறிமுறை ஒன்று உருவாக்கப்படும் பட்சத்திலே அதற்கு நாங்கள் ஆதரவு வழங்குவோம். அதனூடாக உண்மைகளை வெளிக்கொண்டு வர வேண்டியது அவசியமாகும். மாறாக உண்மைகளை வெளிக்கொண்டு வரப்படாமல் ஒரு பிரேரணை கொண்டு வரப்படுமாக இருந்தால் அதற்கு ஆதரவளிக்க முடியாது என தமிழ் தேசிய கூட்டமைப்பு தெரிவித்திருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான MA Sumanthiran தான் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஐநாவிலே இலங்கைக்கு மற்றொரு கால அவகாசத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக பல்வேறு தமிழ் அமைப்புகளும் சிவில் அமைப்புகளும் பல்வேறு தமிழ் கட்சிகளும் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிற நிலையிலே தான் MA Sumanthiran இந்த கருத்தினை தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக மற்றொரு செய்தி இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது, தேசிய அரசாங்கத்திற்கு இடமளிக்க மாட்டோம் என்கிற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. மஹிந்த ராஜபக்சவுடைய புகைப்படத்துடன் கூடிய செய்தியாக இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அமைச்சரவையை அதிகரித்துக் கொள்ள கையாள முயற்சியே தேசிய அரசாங்கமாகும், அதனை நாம் ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டோம் என முன்னாள் ஜனாதிபதியும் தற்பொழுதைய எதிர்க்கட்சித் தலைவருமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். தேசிய அரசாங்க பிரேரணை ஒன்றை கொண்டு வரக்கூடிய முயற்சியிலே ஐக்கிய தேசிய கட்சி ஈடுபட்டு வருகிற நிலையிலே தான் அவர் இந்த கருத்தினை தெரிவித்திருக்கிறார். இது இன்றைய தினம் நாங்கள் வீரகேசரி பத்திரிகைகளை பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான செய்தி இங்கே பார்க்கிற பொழுது, தினக்குரல் பத்திரிகையிலையும் நாங்கள் இதற்கு முன்னர் பார்த்தது போன்று அந்த விபத்து தான் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. மகாபேவில் கோர விபத்து, மூவர் ஸ்தலத்திலேயே பலி, 19 பேர் படுகாயம் என்கின்ற செய்தி தான் இங்கே மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த செய்தி தொடர்பில் நாங்கள் வீரகேசரி பத்திரிகையில் வெளியான செய்தியிலே அதிக அளவிலே அவதானம் செலுத்தி இருந்தோம். ஆகவே நாங்கள் மற்றொரு செய்தி தொடர்பில் இந்த நாங்கள் அவதானத்தை செலுத்துவோமாக இருந்தால், இந்த மாகாண சபை தேர்தல் இந்த வாரம் முடிவு என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. மாகாண சபை தேர்தல் தொடர்பாக இந்த வாரத்திற்குள் தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என சபை எடுக்கப்படும் என சபை முதல்வரும் அமைச்சருமான லக்ஷ்மண் கிரியல தெரிவித்திருக்கிறார். நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை ஜட்டினுவர தொகுதியிலே புனரமைக்கப்பட்ட வீதிகளை திறந்து வைக்கும் நிகழ்விலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்னர் நாங்கள் வீரகேசரி பத்திரிகை தொடர்பிலான அவதானத்தை செலுத்தியிருந்தோம். அந்த பத்திரிகையிலே அவர் குறிப்பிட்டதாக இந்த செய்தி வெளியாக இருக்கிறது. நாளைய தினம் இடம்பெறப் போகிற கட்சி தலைவர்கள் கூட்டத்திலே இந்த தேர்தல் தொடர்பிலே மிக முக்கியமான ஒரு தீர்மானம் ஒன்று எட்டப்படும் என்கிற விடயத்தை தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, சீன கடன் தாமதம், பிணைமுறி சந்தையை நாட தயாராகிறது அரசு என்கின்ற செய்தி தான் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. சீன வங்கியிடமிருந்து உறுதியளிக்கப்பட்ட கடனை பெற்றுக் கொள்வதிலே பிணைமுறி சந்தையினூடாக $2 பில்லியன் திரட்டுவதற்கான திட்டத்தை இலங்கை முன்னெடுக்க உள்ளது. இந்த விடயத்துடன் நெருக்கமான வட்டாரங்கள் நேற்று திங்கட்கிழமை இந்த விடயத்திற்கு நெருக்கமான வட்டாரங்கள் இந்த விடயத்தினை தெரிவித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சீன அரசாங்கத்தினாலே இலங்கைக்கு வழங்கப்பட இருப்பதாக கூறப்பட்ட வெளிநாட்டு கடன் இதுவரையிலே வந்து கிடைக்காத நிலையிலே தான் பிணைமுறி சந்தையினூடாக $2 பில்லியன் திரட்டுவதற்குரிய திட்டத்தை இலங்கை அரசாங்கம் முன்னெடுத்து வருவதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது, மைத்திரி மகிந்த முகாம்களுக்கு இடையில் பதற்றம் அதிகரிப்பு என்கின்ற செய்தி தான் இங்கே மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் இடையிலே கூட்டணி அமைப்பதை துரிதப்படுத்தி ஜனாதிபதி வேட்பாளராக மைத்திரிபால சிறிசேன நியமிக்குமாறு சூகா தரப்பிலிருந்து வலியுறுத்தல்கள் அதிகரித்திருப்பதனால் ராஜபக்ச முகாமிலே பதட்டம் அதிகரித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி வேட்பாளர் தெரிவிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதாவது மஹிந்த ராஜபக்சவுடைய ஆதரவு அணியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மிக முக்கியமாக தீவிரமாக செயற்பட்டு வருகிறது. எனினும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறது. அதாவது ஒரு பொது கூட்டணி ஒன்று அமைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் பொது கூட்டணியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக மீண்டும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவே நியமிக்கப்பட வேண்டும், அவர்தான் இந்த தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்கின்ற ஒரு வலியுறுத்தலை முன்வைத்து வருகிறது. எனினும் இந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்கு ராஜபக்ஷ குடும்பத்தில் இருக்கிற மூவருக்கிடையிலே மும்முனை போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. பசில் ராஜபக்ஷ, சமல் ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோருக்கிடையிலே போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. கோட்டாபய ராஜபக்ஷ மஹிந்த ராஜபக்சவின் ஆதரவோடு தாம் தேர்தலில் போட்டியிடப் போவதாக சில தினங்களுக்கு முன்னர் அறிவித்தார். எனினும் அதற்கு எதிராக பசில் ராஜபக்ச கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து மீண்டும் கருத்து தெரிவித்த கோட்டாபய ராஜபக்ஷ தாம் தன்னுடைய அமெரிக்க குடியுரிமையும் ரத்து செய்வதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையிலே அந்த மும்முனை போட்டி இடம்பெற்று வருகிற ஒரு காலப்பகுதியிலே பொது கூட்டணி ஒன்று அமைக்கப்படுமாக இருந்தால் அந்த கூட்டணியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக மைத்திரிபால சிறிசேனவை போட்டியிட வேண்டும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் வலியுறுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக மஹிந்த தரப்பிலே சலசலப்பு ஏற்பட்டிருப்பதாக தனது செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மற்றொரு செய்தியை இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது அமெரிக்க அழுகோசு என்கின்ற செய்தி தான் இங்கே மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது, அல்லது இந்த இடத்திலே நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு செய்தியாக காணப்படுகிறது. இலங்கையிலே தூக்கு தண்டனையை செயற்படுத்துவது தொடர்பான கருத்தாளர்கள் இடம்பெற்று வரும் நிலையிலே மரண தண்டனை கைதிகளை தூக்கிலிடுவதற்கான பதவியான அழுகோசு பதவிக்காக அமெரிக்க பிரஜை ஒருவர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருப்பதாக தனது செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அழுகோசு பதவிக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கிறது. அதற்கு பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்பி வருகிறார்கள். இந்த நிலையிலே தான் தற்பொழுது இந்த அழுகோசு பதவிக்காக அமெரிக்க பிரஜை ஒருவரும் விண்ணப்பித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதை கூட சமூக வலைத்தளங்களிலே பலரும் கிண்டல் செய்யும் வகையிலே பல கருத்துக்களை வெளியிடுகிறார்கள். அதாவது இந்த அமெரிக்க பிரஜை ஒருவர் இந்த அழுகோசு பதவி, அதாவது மரண தண்டனையை நிறைவேற்றுகிற, தூக்கு தண்டனை நிறைவேற்றுகிற இந்த அழுகோசு பதவிக்கு விண்ணப்பித்திருப்பதன் மூலம் அமெரிக்காவினுடைய தலையீடு இதிலும் இருக்கிறது என்பதனை காண முடிகிறது என்கின்ற வகையிலான கருத்துக்களை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு வருகிறார்கள் என்பது நாங்கள் இந்த இடத்திலே கூற வேண்டிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. இவை அனைத்துமே இன்றைய தினம் நாங்கள் தினக்குரல் பத்திரிகைகளை பார்க்க வேண்டிய செய்திகளாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் வடக்கிலிருந்து வெளியாக இருக்கிற பத்திரிகை தொடர்பில் அவதானத்தை செலுத்தப் போகிறோம். அந்த வகையிலே உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக போர்க்குற்றம் இழைத்தமையே மஹிந்த துரத்தப்பட காரணம், இப்போது நல்லவனுக்கு நடிக்க வேண்டாம் என்று ரணில் விக்ரமசிங்கே பதில் என்கின்ற செய்தி தான் இங்கே வீரகேசரி பத்திரிகை மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி பத்திரிகை பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது சர்வதேச விசாரணை வேண்டும், இலங்கைக்கான அழுத்தத்தை ஐநா அதிகரிக்க வேண்டும், சுவிஸ் தூதரகத்திலே 17 நாட்டு தூதர்களுக்கு மகஜர் கையளிப்பு என்கிற செய்தி தான் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் காலை கதிர் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது மறப்போம் மன்னிப்போம் என்ற பேச்சுக்கு இங்கு இடமில்லை, பிரதமரை நுரைக்கு சுரேஷ் பதிலடி, கூட்டமைப்பு குறித்தும் அவர் காட்டம், படைகளின் போர்க்குற்றங்களை மறக்க இடமளிக்க முடியாது என கஜேந்திரன் சீட்டம் என்கிற செய்திகள் தான் மிக முக்கிய இடத்தை இன்றைய தினம் வடக்கிலிருந்து வெளியாகி இருக்கிற பத்திரிகைகள் பிடித்திருக்கிறது. அதே போன்று நாங்கள் டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்க்கிற பொழுது மதேஷின் துபாயிலே கைது செய்யப்பட்டிருக்கிற மதுஷனுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாகவே நாங்கள் இந்த மாக்கந்துர மதுஷ் தொடர்பிலான செய்திகளை ஆராய்ந்து வருவதால் இன்றைய தினம் அது தொடர்பில் அதற்கு அதிகளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம் என நாங்கள் நினைக்கிறோம். எனவே இது தொடர்பில் நாங்கள் தினம் தினம் பலதரப்பட்ட விடயங்களை பேசி வருகிறோம். யார் இந்த மாக்கந்துர மதுஷ், இவருடைய சகாக்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்ற செய்திகள் அடுத்தடுத்து வெளியிடப்பட்டு வருகிற நிலையிலே தான் தற்பொழுது துபாயிலே இருக்கிற அவருடைய வங்கி கணக்கிலே இருக்கிற பணங்கள் முடக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது அவருடைய நேரடி பணமாகவும் அதே போன்று அவருடைய பினாமிகளின் பேரில் இருக்கிற பணமாகவும் காணப்படுவதாகத்தான் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதே போன்று லங்காதீவு பத்திரிகையுடைய பிரதான செய்தியை இங்கே நாங்கள் பார்க்கிற பொழுது லங்காதீவு பத்திரிகையில் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற செய்தியாக 4 கோடி ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட சுங்க திணைக்கள அதிகாரி பிணையிலே விடுவிக்கப்பட்டு நிலையிலே மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. அந்த பீடி இலை சுற்றப்பட்ட பீடி சுற்றுவதற்கான இலைகளை இலங்கைக்கு இறக்குமதி செய்வதிலே அவர் 4 கோடி ரூபாய் மோசடியில் ஈடுபட்டதாக அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அவர் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையிலே அவர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாகத்தான் இந்த லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற மலையக செய்திகள் தொடர்பில் நாங்கள் அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், தமிழ் முற்போக்கு கூட்டணி சமுர்த்தி கொடுப்பனவையும் பெற்றுக் கொடுக்கும் அமைச்சர் ராதாகிருஷ்ணன் கூறுகிறார் என்கின்ற செய்திதான் இங்கே மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. சம்பள உயர்வு விடயத்திலே அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து 50 ரூபாய் கொடுப்பனவை பெற்றுக் கொடுத்தது போல் எதிர்காலத்திலே சமுர்த்தி கொடுப்பனவையும் பெற்றுக் கொடுக்க தமிழ் முற்போக்கு கூட்டணி அழுத்தம் கொடுக்கும் என மலையக மக்கள் முன்னணியினுடைய தலைவரும் தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய பிரதி தலைவரும் விசேட பிராந்தியங்களுக்கான அபிவிருத்தி அமைச்சருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் மூலமாக அரசாங்கத்தால் வழங்கப்படவுள்ள 50 ரூபாய் கொடுப்பன தொடர்பாக விளக்கமளிக்கும் கூட்டத்திலே பங்கேற்று உரையாற்றிய போதுதான் அவர் இந்த கருத்தினை வெளியிட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக நாங்கள் மற்றொரு செய்தியை இங்கே பார்க்கிற பொழுது இன்றைய தினம் உலக செய்திகளிலே மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. அமெரிக்கா மீது பந்தயம் கட்டாதீர்கள், அவர்களை உங்களை பாதுகாக்க மாட்டார்கள், குர்திஸ் படையினருக்கு சிரிய ஜனாதிபதி எச்சரிக்கை என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. சிரிய ஜனாதிபதி பஷார் அல் அசாத் துருக்கியினால் நடத்தப்படக்கூடிய தாக்குதல் ஒன்று தொடர்பிலே அமெரிக்கா ஆதரவிலே தங்கியிருக்க வேண்டாம் என IS தீவிரவாதிகளுக்கு எதிராக போராடி வரும் குர்திஸ் படையினருக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று முன்தினம் டமஸ்கஸ் நகரிலே ஆதரவாளர்கள் மத்தியிலே ஆற்றிய உரையின் போதுதான் அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அவர் அதாவது அமெரிக்கர்கள் உங்களை பாதுகாக்க மாட்டார்கள் என அவர் இதன் போது தெரிவித்திருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று இன்றைய தினம் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிற இந்திய செய்தியை தொடர்பிலே நாங்கள் அவதானத்தை செலுத்துவோமாக இருந்தால், புல்வாமாவிலே கடும் துப்பாக்கிச் சண்டை, முக்கிய தீவிரவாதிகள் இருவர் சுட்டுக் கொலை, நான்கு வீரர்கள் வீர மரணம் என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் புல்வாமா மாவட்டத்திலே 40 CRPF வீரர்கள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து திங்கட்கிழமை அதிகாலை பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையிலான துப்பாக்கிச் சண்டையிலே ராணுவ மேஜர் உட்பட 4 வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். ஜெய் முகமது தீவிரவாதிகள் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதாவது அந்த 40 வீரர்களுடைய மரணத்திற்கு காரணமாக இருந்த முக்கியமானவர்களிலே இந்த முக்கியமானவர்கள் இருவரே சுட்டு கொலை செய்யப்பட்டிருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக காஷ்மீரிலே பதட்டமான ஒரு சூழ்நிலை காணப்படுவதாகத்தான் இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான மேலதிக தகவல்களுக்கு நீங்கள் www.athavannews.com என்கின்ற இணையதளத்தோடு இணைந்திருப்பதன் மூலம் மேலே தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ச்சியாக நாங்கள் வீரகேசரி பத்திரிகையினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், பாதிக்கப்பட்ட மக்களின் வேதனைகளை புரிந்து கொள்ளுங்கள் என்கின்ற தலைப்பிலே இன்றைய ஆசிரியர் தலையங்கம் அமைந்திருக்கிறது. பொறுப்புக்கூறல் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதி தொடர்பிலே பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே வடக்கிலே தெரிவித்த கருத்து தொடர்பிலே தொடர்ச்சியான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருவதுடன் கருத்துக்களும் வெளியிடப்பட்டு வருகின்றன. இதனை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது தொடர்பிலான பல்வேறு விவாதங்கள் இடம்பெற்று வருகிற நிலையிலே தான் அது தொடர்பிலான விமர்சனங்களும் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கின்றன. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே வடக்கிலே தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பாக விமர்சனங்கள் வெளியிடப்பட்டு வருகிற சூழலிலே அவர் நாட்டை காட்டி கொடுத்து விட்டார் என்கிற தொனியிலே தெற்கிலே விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. பிரதமரின் கூற்று தொடர்பிலே பாதிக்கப்பட்ட மக்கள் ஆதங்கத்தை தெரிவிக்கிற நிலையிலே தெற்கிலும் அவருக்கு தொடர்பான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அதாவது கடந்த காலங்களில் இடம்பெற்ற தவறுகளை மறந்து மன்னித்து முன் செல்வோம் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருந்ததாகத்தான் இந்த செய்தியிலே இந்த வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான ஆசிரியர் தலையங்கத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் தொடர்பிலே அவதானம் செலுத்துவோமாக இருந்தால், தேர்தல் விஞ்ஞாபனமாக அமைந்துவிடக்கூடாது என்கின்ற செய்தி தான் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. யுத்தம் முடிவிற்கு கொண்டு வரப்பட்டு 10 வருடங்களாகின்ற போதும் உக்கிரமான இறுதி மோதல் இடம்பெற்ற வன்னி பிராந்தியம் உட்பட வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே வாழும் மக்கள், குறிப்பாக பெண்களை குடும்ப தலைவர்களாக கொண்ட குடும்பங்கள் வறுமையின் கோரப்பிடிக்குள் சிக்கி தவிக்கின்றன. அத்துடன் பாரிய தொகை வட்டி வீதத்துடன் நுண்நிதி கம்பெனிகளிடமிருந்து கடனை பெற்றுவிட்டு அதனை திருப்பி செலுத்த முடியாமல் பல்வேறு நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டு அதிக எண்ணிக்கையிலானவர்கள் சிக்கி தவிக்கின்ற நிலையிலே கடந்த வார இறுதியிலே வடக்கிற்கு சென்ற பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே மற்றும் நிதியமைச்சர் மங்கள சமரவீர ஆகியோர் வடமாகாணத்தை கட்டியெழுப்பதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளதை அவதானிக்க முடிகிறது. வடக்கிலுள்ள 5 மாவட்டங்கள் உட்பட 13 மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களின் கடன் சுமையிலே 140 கோடி ரூபாயை அரசாங்கம் ரத்து செய்யும் என நிதியமைச்சர் மங்கள சமரவீர அறிவித்திருக்கிறார். அதேவேளை கடன் தொகைக்கான வருடாந்த வட்டி வீதத்தை 35% நிர்ணயிப்பதற்கான ஒழுங்கு விதியை அரசாங்கம் ஏற்கனவே நிறைவேற்றியிருப்பதாகத்தான் இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இவை இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. இந்த நிலையிலே இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வேண்டிய கேலி சித்திரமாக செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்த கேலி சித்திரத்திலே செய்தி என குறிப்பிடப்பட்டு யுத்த குற்றச்சாட்டை ஒருபோதும் ஏற்க மாட்டோம் வாசுதேவ நாணயக்கார என்கின்ற செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிற நிலையிலே குன்றொன்று மலையிலிருந்து உருண்டு வருவதாகவும் அதனை அவர் ஒரு கேள்விக்குறியோடு தாங்கி பிடிக்க முயற்சிப்பதாகவும் அது அவரை தள்ளிக்கொண்டு கீழே செல்வது போலவும் தான் இன்றைய கேலி சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது.
இவை அனைத்துமே இன்றைய தினம் நாங்கள் பத்திரிகைகளை வெளியாகிய நிலையிலே பார்க்க வேண்டிய மிக முக்கிய செய்திகளாக காணப்படுகின்றது. பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பில் இன்றைய தினம் நாங்கள் அவதானத்தை செலுத்தியிருந்தோம். நாளைய தினம் கட்சித் தலைவர்கள் கூட்டம் இடம்பெறவிருக்கிறது. அந்த கட்சித் தலைவர்கள் கூட்டத்திலே தேசிய அரசாங்கத்தை அமைப்பது தொடர்பிலான பிரேரணை, அதே போன்று தேர்தல்கள் தொடர்பிலான மிக முக்கியமான கலந்துரையாடல்கள் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று இன்றைய தினம் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மிக முக்கியமான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறவிருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான மேலதிக செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஆதவன் தொலைக்காட்சியினுடைய செய்தி அறிக்கைகள், அதே போன்று www.athavannews.com என்ற இணையதளத்தோடு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். மீண்டும் மற்றொரு இன்றைய நாளேடு நமது பார்வையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் பேணி. வணக்கம் நேயர்களே.